வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கும் நான் பட்ட துன்பங்களையும் இன்பங்களையும் சொல்கிறதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி சென்னை புறப்படுவதற்கு பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு டிக்கெட் எடுத்து அஞ்சு ரூபாயை கையில் வச்சுக்கிட்டு மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் ரயில் புறப்பட்டுச்சு. என்னோடய கண்ணீர், என்னோடய வேதனை எல்லாமே கதைகளாக எழுதி, கவிதைகளாக எழுதி, வெறும் பேப்பரை மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டு பயணம் பண்ணேன். சிதம்பரம் ரயில் நிலையத்தில் என் பக்கத்தில் வந்து ஒரு மூணு மேஸ்திரிகள் அமர்ந்தாங்க. டீ சாப்பிட்டாங்க, காபி சாப்பிட்டாங்க, ஏதோ ஏதோ வாங்கி சாப்பிட்டாங்க. என்னை பக்கத்தில் சிறுவனாக உட்காந்தனால யார்ரா நீ என்னன்னு விசாரித்தாங்க. நான் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன், என்னோடய கதைகள்லாம் காட்டினேன். அவங்களுக்கே கண்ணீர் வந்துடுச்சு. கவலைப்படாரா, உன்னை நான் சென்னைக்கு அழைச்சிட்டு போகிறேன், சென்னையில் உனக்கு நான் வேலை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேஸ்திரி திருநாவுக்கரசு, அண்ணன் சரவணன், அண்ணன் சிதம்பரம் என்ற அண்ணன், நான் வந்து சிறு வயசுலேயே எல்லாருக்கிட்டையுமே ஈஸியாக நான் பழக்கம் ஆயிடுவேன். அவங்க தான் என்னை அழைச்சிட்டு போனாங்க. எக்மோரில் போய் இறங்கணும், வயிறு நிறையா சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க காலையிலே. அவங்க அம்மா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்கள அடையாறில் போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனோம். அந்த அம்மா என்னை பார்த்தோன்னே கண்ணீர் வடிச்சு, இவ்வளோ சின்ன பிள்ளையா இருக்கியப்பா, இவ்வளோ அழகாக இருக்கிறியப்பா, தனியாக வந்திருக்கியே, நீ கவலைப்படாத, அண்ணங்க கூட இரு, உனக்கு எல்லாமே செய்வாங்கன்னாங்க. அப்படியே போயிட்டு ராயபுரம் இசிசி இசிஐ ஃப்ளோர் மில்லுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே கட்டிட வேலை நடந்துச்சு. மத்தியானமே நான் கல் சுமக்க ஆரம்பிச்சிட்டேன். சிமெண்ட்டு தூக்குனேன், மணல் தூக்குனேன், எல்லாமே வந்து அவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு. அன்னைக்கே எனக்கு அஞ்சு ரூபா சம்பளம். அவங்க கூட பயணித்த பயணம் மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. வயிறு நிறைய சாப்பாடு, வேண்டிய துணிமணிகள் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து சினிமாவில் சேரணும், என்ன எப்படியாவது சினிமாக்காரங்கள்ட்ட அறிமுகப்படுத்தி வைங்க. அம்ப நாங்களே ஒரு கொத்தனார் வேலை செய்கிறோம், மேஸ்திரியாக இருக்கோம், எனக்கும் சினிமாவுக்கும் என்னடா சம்மந்தம், சரிடா உன்னோட ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி வைக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கட்டிட வேலை முடிஞ்சோடனே அப்போலோ மருத்துவமனை அடித்தளம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு சித்தாள் வேலை, பெரிய ஆள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அங்கே கொஞ்ச நாள் பொறுத்து அந்த மேஸ்திரிக்கும் இன்ஜினியருக்கும் பிரச்சனை வந்தது. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, கொரட்டூர் பாடி அங்கே அழைச்சிட்டு போனாங்க. அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அங்கே உள்ள ஃப்ளாட்லாம் வேலை நடந்துட்டுச்சு. அப்படியே நான் வந்து சொன்னேன், அண்ணா எனக்கு இந்த வேலை பிடிக்கலண்ணே, என்ன பைக்கு மெக்கானிக் செட்டில் அல்ல கார் செட்டில் சேர்த்து விடுங்கண்ணே. ஏண்டா அப்படின்னாங்க. இல்லை அங்கே டைரக்டர்லாம் வருவாங்க, நாடக நடிகர்லாம் வராங்க, அதனால் அவங்க கூட நான் பழக்கமாயிடுவேன்னு. அப்போ ராமு மெக்கானிக் ஷெட்டில் நான் வேலைக்கு சேர்ந்தேன். அங்கே வேலைக்கு சேர்ந்து பல நாளாக பல துன்பம் பல கஷ்டங்களை அனுபவித்தேன். இருந்தாலும் அங்கே வந்து விசு கிஷ்மு அவங்கெல்லாம் மெக்கானிக் ஷெட்டுக்கு வருவாங்க. அவங்க நாடகம்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. லூக்காஸ் டிவிஎஸ்லலாம் அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் இளம் ராஜா வர்மன்ட்டு ஒரு நடிகரை சந்தித்தேன். அப்புறம் பொட்டு தினகருங்கிற ஒரு மியூசிக் டைரக்டரை சந்தித்தேன். இவங்கள்ட்டெல்லாம் நான் போய் பழக்கமாகி அவங்க கூட இருந்து சில மேடை கச்சேரிகள்லாம் பண்ணியிருக்கேன். பாடல்கள்லாம் எழுதி என்னோடய சொந்த பாடல்களாக தான் நான் வந்து மேடைகளில் பாடுவேன். இப்படி போயிட்டு இருந்தது. ஆனால் சில காலம் என்னோடய சூழல் மாறிப்போச்சு. என்னோடய ஓனர் ராமு அவர்களுக்கும் அவங்க மனைவிக்கும் திருமணம் ஆனுச்சு. அந்த திருமணத்தை மஜித் பாய் என்பவர் தான் முன்னின்று நடத்தி வச்சார். அப்புறம்தான் தெரிஞ்சுது, என்னோட மெக்கானிக் ஷெட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் ரஃபி சைக்கிள் மாட்டுன்னு ஒரு சைக்கிள் கடை இருந்துச்சு. அதில் எங்கள் ஊர் சீர்காழிக்காரு செல்வம்ன்ட்டு ஒருத்தர் வேலை செஞ்சார். அவரு கூட எனக்கு பழக்கமாச்சு. ஆனால் காலப்போக்கில் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அந்த மெக்கானிக் ஷெட்லேருந்து என்னை அடித்து வெளில திரட்டிட்டாங்க. அதுக்கு அறியாமையின் காரணமாக இல்லை அவங்க செஞ்ச தப்பான்னு எனக்கு தெரியாது. அப்படியே அழுதுகிட்டு அந்த சம்பவத்தை சொன்னாலே உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் சொல்கிறேன், நான் எப்படி கஷ்டப்பட்டேன் எப்படி வளர்ந்தேங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த மெக்கானிக் செட்டு ஓனர் அம்மாவுக்கு ஞாயிற்றுக்கிழமைனா லீவு, நான் தான் சமைக்கணும். ஒரு கிலோ மீன் எடுப்பாங்க, ஒரு கிலோ சிக்கன் எடுப்பாங்க, ஒரு கிலோ மட்டன் எடுப்பாங்க. இதையெல்லாம் சமைக்கணும். வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ முருங்கைக்காய், ஒரு கட்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பொங்கல் செய்ய சொன்னாங்க, பொங்கல் செஞ்சேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுடா போதும்னாங்க. நான் ஏதோ கவனக்குறைவா மூணு டம்ளராக ஊற்றிட்டேன். அப்போ பொங்கல் எல்லாம் முடித்து தாளித்து கொண்டாந்து இறக்கி வச்சேன் இல்லைங்களா, தண்ணி வந்து அதிகமானதுனால பொங்கல் குழ குழன்னு ஆயிடுச்சு. அந்த அண்ணியாக இருந்த மெக்கானிக் ஷெட்டு ஓனரோட மனைவி தட்டில் அந்த பொங்கலெல்லாம் கொட்டி உட்கார்றா சாப்பிட்றா நாங்கள். சாப்பிட்டேன். திரும்ப கொட்டினாங்க, முடியல. திரும்ப கொட்டினாங்க, என்னால் முடியல அப்படின்னு அந்த முருங்கைக்காயாலே என்ன அடி அடி அடின்னு அடித்து அவ்வளோ பொங்கலையும் சாப்பிட சொன்னாங்க. முருங்கைக்காயெல்லாம் உடஞ்சி போயிடுச்சுங்க. என் உடம்பெல்லாம் பட்டை பட்டையாக அப்படியே வீங்கிடுச்சு. அடுத்து போயிட்டு உள்ள ஆப்பையை எடுத்துகிட்டு வராங்க என்ன அடிக்கிறதுக்கு. அங்கேருந்து எழுந்திரிச்சு ஓடி தப்பிச்சு நேராக மெக்கானிக் ஷெட்டு வாசலில் வந்து உக்காந்துருக்கேன். என் வாழ்க்கை அங்கே தான் திசை மாறுனுச்சு.
அண்ணன் செல்வம் அவர்கள், என்னடா உனக்கு ஏன்டா அப்படி உக்காந்துருக்கேன்னாங்க. சட்டையை கட்டி காட்டின, சட்டையெல்லாம் ரத்தம், முருங்கக்காய் அடி, அண்ணி என்ன அடிச்சிட்டாங்கன்னா என்ன வாடான்னுட்டு அப்படியே என்னை வந்து மஜித் பாய் வீட்டுக்கு காக்கா பள்ளம் அழைச்சிட்டு போனாங்க. அங்கே போன பிறகு அங்கே வாப்பா இந்த பைக்கெலாம் நான் துடைப்பேன், பைக்கெல்லாம் கழுவுவேன், அப்போ என்ன தெரியும், என்னடா மோகா என்னடா அப்படி வந்திருக்கேன்னாரு. மாதிரி அண்ணி அடிச்சிட்டாங்கன்னு அவங்க உடனே அண்ணனை ராமண்ணட்ட இழுத்துட்டு போனாங்க. உள்ளேருந்து குரல் வந்தது, அம்மா மரியம்மா அவர்கள், ஏங்க அவனை திரும்ப அழைச்சிட்டு போறீங்க, விட்டுடுங்க, பார்த்தா நல்ல பையனா இருக்கான், என்ன வேலை சொன்னாலும் செய்யறாங்க, நம்மளே வளர்த்துப்புங்க நம்மளே வளர்த்துப்புங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு அஞ்சு பிள்ளைங்க, அஞ்சு பிள்ளையோட சேர்த்து என்னை ஆறாவது பிள்ளையா அந்த வீட்டில் தான் அந்த வாழ்க்கை தான் எனக்கு புதுசாக இருந்துச்சு. இன்று வரைக்கும் அந்த வீட்டில் நான் வந்து நட்போட இருக்கிறேன் அப்படின்னா, சிறு வயசில் கொஞ்சம் வயது வாலிப வயசு வந்தோடனே சில தவறான வழிகள், தவறான செயல்லாம் நான் செஞ்சேன். அதையெல்லாம் மன்னிச்சாங்க. மன்னிச்சுட்டு அந்த வீட்டிலேயே என்னை வளர்க்க ஆரம்பித்தாங்க. தீபாவளி வந்தாலும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, பொங்கலுக்கு வந்தாலும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, அவங்களுக்கு பக்ரீத்து வந்தால் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அவங்களோட கல்யாண நாள், பிறந்த நாள் எதுவாக இருந்தாலும் எனக்கு துணிமணி கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை. வயிறு நிறைய சாப்பாடு, காலையிலே பத்து இட்லி சாப்பிடுவேன், ரெண்டு கரண்டி போட்டி அல்லது தலைக்கறி இல்லது ஈரல் எது கொடுத்தாலும் ஃபுல்லாக சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு அவங்க மஜித் பாப்பா அவங்க வந்து பைக் வச்சுருந்தாங்க. அந்த பைக்கை கழுவுறது துடைக்கிறது எல்லாமே நான் தான் செய்வேன். அதுக்கு பிறகு நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். அஞ்சு ரூபா சம்பளத்துக்கு ஒரு டர்னிங் கம்பெனியில் போய் வேலை செஞ்சேன். அந்த காசை சேர்த்து வச்சேன். அம்மா சொன்னாங்க, இந்த காசை சேர்த்து வச்சிருக்கேடா, இந்த காசில் உனக்கு எதனா ஒரு மோதிரம் எடுத்து போட்டுக்கடானாங்க. முதல் முதல்ல மரியம்மா அவர்கள் நான் சம்பாரித்த காசில் எனக்கு மோதிரம் எடுத்து கொடுத்தாங்க பாருங்க. அந்த நாட்டில் என்னால் மறக்கவே முடியாதுங்க. வாழ்க்கையில் பெத்த தாய் ஒரு பக்கம் உயிரோட இருக்கிறாங்க, என் தம்பி ஒரு பக்கம் தனியாக போயிட்டான், நான் சென்னைக்கு வந்துட்டேன். அதோட விளைவு, அதோட கஷ்டம், அதோட நஷ்டம் எல்லாமே நான் ஒரே ஆளு தாங்க அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த வளர்ப்புத்தாய் எனக்கு செய்த உதவிகள் இன்று வரைக்கும் அவங்களுக்கு நான் நன்றி உள்ளவனானும் கடமைப்பட்டவனா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு திரைப்பட துறையில் நான் என்ன சாதித்தேன், என்ன சாதிக்கிறேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த GMB Mayavaram Manvasanai YouTube சேனலை ஆரம்பித்தேன். அதுலேயும் பல தடைகள், அதுலேயும் பல மன உளைச்சல்கள். யாரெல்லாம் நான் நம்பி, யாரெல்லாம் நண்பனா நம்பி அந்த சேனலை வந்து வழி நடத்த சொன்னனோ அவங்களே எனக்கு துரோகியாக மாறினாங்க. நான் கஷ்டப்பட்டேன், துன்பப்பட்டேன். தயவு செய்து மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. GMB Mayavaram Manvasanai YouTube சேனலை.